அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm YouTube சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக விளைச்சல் தரக்கூடிய தக்காளி ரகங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது கொடி கட்டி தக்காளி விவசாயம் செய்வாங்க இல்லையா, அதற்குரிய தக்காளி ரகங்களை முதனாடி பார்க்கலாங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா சிஞ்சண்டா கம்பெனிலேருந்து வரக்கூடிய சாகு அப்படின்னு சொல்லக்கூடிய ரகங்க. இது வந்து நமக்கு அதிக மகசூலை தரக்கூடியது. அதே மாதிரி அதே கம்பெனிலேயே பாகு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய ரகம் வந்திருக்குங்க. இதுவுமே நமக்கு அதிக அளவு விளைச்சலை கொடுக்கக்கூடியதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பப்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ரகங்க. இதுவுமே அதிக அளவு விளைச்சலை கொடுக்கக்கூடியது. அதற்கு அடுத்தபடியாக மதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரகங்க. இது வந்து பார்த்திங்கன்னா INB seeds அப்படிங்கிற கம்பெனிலிருந்து நமக்கு கிடைக்குதுங்க. அதற்கு அடுத்தபடியாக காஞ்சனா அப்படின்னு சொல்லக்கூடிய ரகங்க. இதுவுமே நமக்கு யூனிசம் சீட்ஸ் அப்படிங்கிற கம்பெனிலேருந்து நமக்கு கிடைக்குதுங்க. ஸோ இந்த மேலே பார்த்த 4-5 வெரைட்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதிக அளவு விளைச்சலை கொடுக்கக்கூடியது. இதோட சிறப்பம்சங்கள்னு பார்த்தீங்கன்னா பழம் வந்து நல்ல கெட்டித்தன்மையோட நமக்கு கிடைக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நோய் தாக்குதல் வந்து இந்த ரகங்களில் குறைவாக தாங்க இருக்கும். இந்த ரக நாற்றுக்களை நம்ம நாற்று பண்ணைகளில் கேட்டு வாங்கிக்கலாங்க. அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய நாற்றுக்களோட வயது பார்த்தீங்கன்னா 18லேருந்து 22 நாள் இருக்குங்க. அதாவது நம்ம நாற்று பண்ணையில் வாங்குறோம் இல்லையா, அந்த நாற்றுக்களோட வயது பார்த்தீங்கன்னா 18லேருந்து 22 நாள். அவ்வளோ.